இது வரைக்கும் திருச்சி மாநகரம் காணாத ஒரு பிரம்மாண்டமான lifestyle and business expo conduct பண்ணியிருந்தாங்க. உங்க டார்கெட் ஆடியன்ஸ் தான் யாரு?
எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபேக்டரிஸ்காரங்க, மற்றபடி Resellers யார் இருந்தாலும் எங்களை எல்லாமே பண்ணிக்கலாம்.
நீங்கள் டிஸ்ட்ரிபியூட்டராகவும் நீங்கள் 3000ல் ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டிவாக நாங்கள் இருப்போம். என்ன டெமோ காமிக்கினாலும் என்ன எக்ஸ்பிளைன் பண்ணாலும் கூடயே இருந்து நாங்கள் கைடு பண்ணுவோம்.
கிட்ட பார்த்தீங்கன்னா 18 வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
அதில் வந்துட்டு நல்ல பீக்ல போயிட்டு இருக்கிறது ஏபிசி மால்ட் போகும்.
ஓகே.
ஸோ வந்து தென் ப்ரோட்டீன் பவுடர், இது எல்லாமே என்னோட டாட்டருக்காக தான் நான் செய்ய ஆரம்பிச்சது.
ஸோ அவங்களுக்காக செய்ய ஆரம்பிச்சு இன்னைக்கு ஒரு பிசினஸாவே ஆரம்பிச்சிட்டீங்க.
ஒரு பிஸ்னஸ் ஆகி.
ஸோ அவங்கள்ட்ட போய் நிறைய விஷயங்கள் பேச போறோம். அதாவது தொழில் பண்ண நினைக்கிறவங்க, ஒரு வியாபாரம் பண்ண நினைக்கிறவங்க வீடியோ ஃபுல்லாக பாருங்க.
இது 300 grams mutton pickle.
Mutton pickle, fish pickle,
ஆமா, ஃபிஷ் பிக்கிள். இது சிக்கன். சிக்கன் ரொம்ப ஃபேமஸா ஓடும்.
சரி, சிக்கன் அதிகமாக ஓடும்.
சிக்கன் அதிகமா.
எந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ணுவீங்க?
இப்போ அவங்க நம்ம கிட்ட கேக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் மார்ஜின் வச்சு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துடலாம். ஹோல்சேல் ரேட்ல கொடுக்கலாம்.
சார் ஆமாம் சார், நாங்கள் வந்து எல்லா ஏரியாஸ்க்கும் வந்து Distribution கொடுத்துட்டு இருக்கோம். கெமிக்கல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ ரீசெலர்ஸும் நாங்கள் அம்யூனிட்டிஸ் வந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி, ஓகே.
ஸோ அந்த மாதிரி யார் வந்து வில்லிங்காக வந்தாலும் நம்ம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு நம்ம பண்ணிட்டு நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம் சார்.
இன்வெஸ்ட் பண்ணி எவ்வளோ
சார் இன்வெஸ்ட்மெண்ட் ஏரியாஸ் பொறுத்து சார்.
சரி,
ஸோ அது வந்து மேனேஜ்மெண்ட்ல தான் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ பெரிய ஏரியாஸ்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வால்யூம் இருக்கும்.
இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 3 பார்ட்டாக வரப்போகுது. ஸோ மறக்காம எல்லா பார்ட்டையும் மிஸ் பண்ணாம பாருங்க. புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. சரி, வாங்க வீடியோக்களை போகலாம். Hello sir, உங்கள் பேர் சார்?
Hello sir, நல்லா சுந்தர்.
சுந்தர். சார், நம்ம ஆல்ரெடி சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 இயர்ஸ் பேக் ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம். ப்ரோக்ராம் பண்ண தான் நீங்கள்?
ஆமாம் சார், தோமரம் தான் சார்.
சார் வந்து Expo வந்திருக்காங்க.
நம்மளோட டீயோட ஸ்பெஷலாக என்ன கேட்டிங்கன்னா, அடல்ட்ரேஷன் இருக்காது, கலரிங் ஏஜென்ட்ஸ் எதுவும் இருக்காது, ஒன்லி நேச்சுரல் டீ நல்லா இருக்கும்.
ஓகே, சரிங்க சார். யா,
அந்த ஃபீல் பண்ணுறது எப்படின்னா, மவுண்டன்லேருந்து எப்படி இருக்கோ அவுட் போட்டு அந்த மாதிரி நல்லா ஃபீல் பண்ண நல்லா இருக்கும். எந்த ஒரு கலரிங் ஏஜென்ட் அது மாதிரி நாங்கள் ப்ராடக்ட்லேயே அப்படி தான் பண்ணியிருப்போம், பேக்கிங்லேயே அப்படி தான் பண்ணியிருப்போம்.
ஓகே, சரிங்க.
பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
கண்டிப்பாக
நோ கலரிங் ஏஜென்ட்ஸ், நம்ம நோ அடல்ட்ரேஷன், இது மாதிரி தான் போட்டிருக்கோம்.
ஓகே சார், இப்போ டீல நிறைய டவுட்ஸ் இருக்குது.
ஸோ ஓகே சார்.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நீங்கள் டீ கடையில் ஒரு டீ தூள் யூஸ் பண்ணலாம், வீட்டில் நிறைய பிராண்ட் இருக்குது.
ஆமாம் சார், கரெக்ட். நிறைய கிரேட்ஸ் எல்லாம் இருக்கு.
ஸோ அப்படி இருக்கும்போது இன்னைக்கு ஊட்டியில் டீ தூள் கிடைக்குது, அப்புறம் வந்து கேரளா, அஸ்ஸாம் டீ நிறைய இருக்குது.
ஓகே ஓகே.
ஸோ எந்த டீ நான் டீ தூள் நல்லா டேஸ்ட் இருக்கும், எந்த டீ தூள் மக்கள் வாங்கலாம்? உங்களுக்கு என்ன, உங்களுக்கு எந்த ஊர்?
இப்போ நான் ஓகே சார், நம்ம இதை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சவுத் பண்ணிட்டு இருக்கோம், நார்த்தும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, சரி,
நார்த் என்ன கேட்டால் நிறைய பேக்கரிஸ் உங்கள்ட்ட என்னன்னு கேட்டிங்கன்னா அசாம் டீ கேட்குறாங்க.
ஓகே,
அதனால் அசாமும் நாங்கள் எடுத்து பண்ணிட்டு இருக்கோம்.
சரி,
ஃபுல் ஆக்ஷனில் எடுத்து நாங்களே பிளெண்ட் பண்ணி எங்களோட ஓன் பிளெண்டிங், எங்களோட ஓன் பிளெண்ட் நேம் தான் வரும். விடிடின்னு சொல்லி தான் இது ரெஜிஸ்டர் பிளெண்ட் சார். இது எல்லாம் ஜிஎஸ்டி பண்ணியிருக்கோம். மற்றபடி ஹோட்டல்ஸ் வந்து ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக போகலாம், ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக பண்ணுற அளவுக்கு நாங்கள் எஃப்எஸ்ஐ பண்ணியிருக்கோம்.
ஓகே சார்,
குவாலிட்டியாக இருக்கும், நம்ம தரம் தான் நல்லா இருக்கும் நம்மக்கிட்ட.
சரி, ஓகே,
ரேட்டுமே மாடரேட்டாக இருக்கும். அதனால் நல்லா தரமான பொருளாக இருக்கும். எங்களுக்கு ரேட்ஸ் பார்த்தீங்கன்னா டீ கடைக்கறின்னு பேக்கரி கேட்டரிங் பிளெண்ட்னு வச்சிருக்கிறோம். மற்றபடி வீட்டுக்கு பார்த்தா ப்ரீமியம் பிளெண்ட்ஸ் இருக்குது, கிரானுல்ஸ் பிளாக் ஆரஞ்சு பக்கமும் அது இருக்குது, லீஃப் டீ இருக்குது, க்ரீன் டீ இருக்குது. ஸோ அந்த வீட்டுக்கு ப்ரீமியம் செக்மெண்ட் சொல்லிட்டு இருக்கு. ஸோ நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம்.
சரிங்க,
லீஃப் ஐட்டம், காஃபிஸ் பார்த்தா ஸ்வீட் காஃபிஸ் நம்ம ஒரு ஷாப் யூனிட் இருக்குது, அதை வந்து பண்ணிட்டு இருக்கோம். எல்லாமே நல்லா இருக்கும். கலரிங் ஏஜென்ட் எதுவுமே கிடையாது. இப்பவும் அதுதான் சொல்றோம், தரமாக இருக்கும், தரமான நல்ல குவாலிட்டியாக இருக்கும்.
சூப்பர், தரமாக இருக்கும் கண்டிப்பாக. அதாவது சார், இப்போ உங்கள் டார்கெட் ஆடியன்ஸ் தான் யார்?
எங்களுக்கு மேக்ஸிமம் பேக்கரிஸ்காரங்க, மற்றபடி Resellers யார் இருந்தாலும் எங்க எல்லாமே பண்ணிக்கலாம், ஃபுல்லாக பண்ணிக்கலாம்.
கண்டிப்பாக கால் பண்ணலாம். B2C கால் பண்ணாங்கன்னா B2C call
கண்டிப்பாக 1 kg minimum வந்து எல்லாமே ஷிப்பிங் பண்ணி விட்றாங்க.
minimum order 1 kg, 1 kilo maximum sir
1 kg இருந்தால் பண்ணி விட்றாங்க shipping. maximum value உங்களுக்கு எவ்வளோ வேணால் நாங்கள் கொடுப்போம்.
எவ்வளோ வந்து எடுத்துக்கலாம், எடுத்துக்கலாம்.
1000 kgs ஒரே ஷாப்னு கேட்டாங்க. ஏன்னா எங்களோட பிளண்டிங் யூனிட் அந்த அளவுக்கு இருக்குது.
ஓகே ஓகே
ஸோ எங்கள் எல்லா பிளண்டுமே எங்களோட ஓன் பிளண்ட் தான். எந்தெந்த எஸ்டேட்டில் எந்தெந்த டீ பெஸ்ட்டாக இருக்குமோ அந்த இதை எடுத்து தான் நாங்கள் பிளெண்ட் பண்ணுறோம்.
ஓகே சார்,
அப்படின்ற போது ரா மெட்டீரியல்ஸ் பார்த்தா எஸ்ஆர்டி இருக்குது, எஸ்எஃப்டி இருக்கும், எல்லாமே எது ஃபைனஸ்ட் குவாலிட்டி இருக்கோ அந்த ஃபைனஸ்ட் குவாலிட்டியை எடுத்து தான் பிளெண்ட் பண்ணி நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி, கண்டிப்பா. சார் வந்து தோகமாக இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப குவாலிட்டியான டீ பண்ணிட்டு இருக்காங்க. உங்க வீடியோஸ்க்கு தேவைப்பட்டாலும் சரி, நீங்கள் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரீசெல்லராக இருக்கீங்க, இல்லை உங்களுக்கு வேற எந்த டைப்ல டீ தூள் தேவைப்பட்டாலும் கடை வச்சிருக்கீங்க, மறக்காம சார் கனெக்ட் பண்ணுங்க. ஸோ ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக குவாலிட்டியான டீ தூள் கொடுத்துட்டு இருக்காங்க. கண்டிப்பாக சார் நிறைய பேர் கால் பண்ணுவாங்க, கண்டிப்பாக பேசி பார்ப்போம்.
ஓகே சார், ஷூர், நல்லா பண்ணிக்கலாம் sir.
Thank you, thank you sir, thank you, thank you.
Thank you so much sir.
N name Sasikala sir, கும்பகோணம்ல இருந்து.
Sasikala, சரி, எந்த ஊர்ல இருந்து வரீங்க நீங்க? கும்பகோணம். சரி, ஓகே மேம். இப்போ இந்த எக்ஸ்போல நீங்க என்ன ஸ்டால் போட்டிருக்கீங்க?
என்னோடது ஜானு ஃபுட் ப்ராடக்ட்ஸ்ன்னு போட்டிருக்கோம் சார்.
ஜானோ ஃபுட் ப்ராடக்ட். சரி, ஓகே மேம்.
ஆமாம், என்னோட டாட்டர் நேம்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
உங்க பேர் தானா? சரி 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 சரி, ஓகே ஓகே
நேம் தான் ஜனனி. ஸோ ஜானு ஃபுட் ப்ராடக்ட்ஸ். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 18 வெரைட்டி ஆஃப் ப்ராடக்ட்ஸ் நம்ம பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே
அதில் வந்துட்டு நல்ல பீக்கில் போயிட்டு இருக்கிறது ஏபிசி மால்ட் போகும்.
ஓகே.
ஸோ வந்து தென் ப்ரோட்டீன் பவுடர், இது எல்லாமே என்னோட டாட்டருக்காக தான் நான் செய்ய ஆரம்பிச்சது.
இப்போ அவங்களுக்காக செய்ய ஆரம்பிச்சு நீங்க ஒரு பிசினஸாவே ஆரம்பிச்சிட்டீங்க.
ஒரு பிஸ்னஸ் ஆயிடுச்சு. ஏன்னா இவங்க டான்ஸ் கிளாஸ் போயிட்டு இருக்காங்க.
சரி, ஓகே,
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஜங்க் ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணிடணும். ஸோ ஃப்ரூட் ஜூசஸ் தான் கொண்டு வரணும், ஹெல்த்தி ஸ்நாக்ஸ் தான் கொண்டு போகணும். ஸோ அந்த டான்ஸ் மிஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் நான் thank பண்ணணும். ஏபிசி மால்ட் பண்ணுறோம். அண்ட் ப்ரோட்டீன் பவுடர் வந்துட்டு 9 டைப்ஸ் ஆஃப் நட்ஸ் யூஸ் பண்ணி 7 டைப் ஆஃப் சீட்ஸ் யூஸ் பண்ணி ப்ரோட்டீன் பவுடர் பண்ணுறோம்.
சரி, ஓகே மேம்,
ஸோ ரொம்ப ஃபைன் பவுடராக இருக்காது நம்மளோடது.
ஓகே,
ஸோ அந்த நேச்சுரலாக வீட்டில் ரெடி பண்ணால் எந்த அளவுக்கு அந்த கன்சிஸ்டன்சி இருக்குமோ அந்த லெவலில் இருக்கும்.
சரி, ஓகே
தென் வந்துட்டு சுகர் பவுடர் பண்ணுறோம் சார். ஏன்னா சுகர் இப்போ ஆல்மோஸ்ட் அது வந்துட்டு ரொட்டீனான ஒரு மேஜர் இஷ்யூவாக இருக்குது. ஸோ டெய்லி வந்துட்டு எம்டி ஸ்டொமக்ல ஒரு ஸ்பூன், பிஃபோர் ஃபுட்டு வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணிட்டு இது பண்ணிட்டு இருந்தோம்னா சுகர் கண்ட்ரோல் ஆகும்.
ஓகே.
தென் வந்துட்டு குழந்தைங்களுக்கு வெயிட் கெயின் பண்றதுக்கு நேந்திரம் பனானா பவுடர் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். ஜவ்வரிசி வடகம் ரெடி பண்றோம்.
சரி, ஓகே.
தென் முருங்கைக்கீரை எல்லாம் வந்துட்டு குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதை இட்லி பொடி பேஸ்ல ரெடி பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ராகி சாக்கோ மால்ட்டு, லேடிஸ்க்கு ஸ்பைனல் கார்டு இஷ்யூஸ் இருக்கிறதுனால கருப்பு உளுந்து கஞ்சி மிக்ஸு, அந்த மாதிரி ஒரு 18 வெரைட்டி பண்ணிட்டு இருக்கோம்.
நீங்க டேரக்டா கஸ்டமர் கொடுத்துருக்கீங்களா இல்லை உங்களுக்கு பிசினஸ் வாய்ப்பு கொடுக்க போறீங்க, தொழில் வாய்ப்பு கொடுக்க போறீங்களா?
லேடிஸ்க்கு ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்குறோம் சார். ஆல்மோஸ்ட் 2-3 பேர் அந்த மாதிரி நம்ம கிட்ட மினிமம் குவான்டிட்டியில வாங்கி அவங்க ரீசேல் பண்ணிட்டு இருக்காங்க.
பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அப்படி பண்ற மாதிரி இன்வெஸ்ட் பண்ணி எவ்வளோ தேவைப்படும்?
மினிமம் 3000 எனக்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டாங்க. 3000க்கான இது வந்துட்டு நம்ம கோம்போ ஆஃபர்ல கூட கொடுக்கலாம்.
சரி, உங்களுடைய பிராண்ட்ல நீங்க வந்து ஒரு டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் வந்து மறக்காம கால் பண்ணலாம். வீடு தேவைக்கும் ஆர்டர் பண்ணிக்கலாம். மறக்காம வந்து வாய்ப்பை கண்டி பெண்கள் பயன்படுத்திக்கிங்க. ரொம்ப நன்றி. Thank you.
Okay, thank you sir.
Femi பத்தி மக்களுக்கு அறிமுகம் தேவையில்லை, ஆல்ரெடி நிறைய போயிருப்பாங்க, பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ ஃபெமி பத்தி டீட்டெயில் சொல்ல முடியுமா?
ஓகே சார், சொல்ல முடியும் சார். இப்போ இவ்வளோ நாள் நாங்கள் ஃபெமில வந்து 5 technology anion, barrier, magnetic, nano chitin, சில்வர்னு 5 technology use பண்ணிட்டு இருந்தோம்.
ஓகே,
இப்போ நியூவாக நாங்கள் 9 டெக்னாலஜி கொண்டு வந்திருக்கோம்.
சரிங்க.
இதில் வந்து 9 லேயர், 9 டெக்னாலஜி, 9 பேர்ட்ஸ் இருக்கும்.
சரி, ஓகே.
இதோட MRP வந்து 225. இதோட டோட்டலும் 9 வரும்.
சரிங்க.
9னா தொண்டு, தொண்டின் மூலம் தொழில் செய்வோம், தொழிலின் மூலம் தொண்டு செய்வோம்.
Okay ma'am.
பெண்ணையும் காப்போம், மண்ணையும் காப்போம், கல்லறை செல்லும் வரை கருவறை காப்போம்.
கண்டிப்பா கண்டிப்பா
ஒவ்வொரு பெண்ணின் கர்ப்பப்பையை பாதுகாப்பதே ஃபெமினைனின் நோக்கம்.
கண்டிப்பா.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் பயோடிகிரேடபிள். இதை யூஸ் பண்றனால எல்லாமே வந்து ஹைஜீனிக்காக தான் இருக்கு. ஆலோவேரா ஜெல்லு, கார்ன் இதுல இருந்து எடுத்த ஜெல்லு தான் இது.
சரி
ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து 200 ml வாட்டரை வந்து அப்சர்வ் பண்ணிக்கும். இதோட கெப்பாசிட்டி ஒன் டே ஃபுல்லாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் ஒன் டே ஃபுல்லாக யூஸ் பண்ணலாம்னா, இதுல ஆனையான் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம உடம்புல இருந்து வெளியேற ரத்தத்துல 2 மணி நேரத்துல பாக்டீரியா ஃபார்ம் ஆயிரும். இது அந்த பாக்டீரியா ஃபுல்லா அழிச்சிருது.
சரி.
அழிக்கிறனால நம்ம 24 ஹவர்ஸ் இதை யூஸ் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்லாம ஹார்மோனை ஈவனா சுரக்க வைக்குது, நாளமில்லா சுரப்பிகளை ஈவனா சுரக்க வைக்குது. இப்போ ஹார்மோன்னாலதான் நமக்கு எல்லா பிரச்சனைகளும் வருது. PCOD, PCOS, thyroid, cancer, இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஹார்மோன்னால தான் வருது.
சரி.
அதே மாதிரி நாளமில்லா சுரப்பினா என்னன்னா, தைராய்டு சுரப்பி, பிட்யூட்டரி சுரப்பி, அட்ரினல் சுரப்பி இருக்கு. இப்போ தைராய்டு சுரப்பி சரியா சுரக்கலாட்டி நமக்கு தைராய்டு வரும். இப்போ இது அந்த சுரப்பிகள் எல்லாத்தையும் ஈவனா சுரக்க வைக்கிறனால நமக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. கீழே போட்டாலும் மக்கிரும். அப்ப யூஸ் பண்ணா பொண்ணுக்கும் நல்லது, கீழே போட்டா மண்ணுக்கும் நல்லது.
கண்டிப்பா. ஓகே மேம்.
இதை யூஸ் பண்ணா நம்ம நல்லா இருக்கலாம் சார்.
ஓகே மேம். இப்போ நிறைய நம்ம ஃபாலோவர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாம் பிசினஸ் பீப்புள்ஸ் தான்.
அதே மாதிரி
கால் பண்ணா நீங்களே ரீச் பண்ணுற வாய்ப்பு இருக்கா?
ஓகே சார், சரி இருக்கு சார். நீங்க டிஸ்ட்ரிபியூட்டராகவும் நீங்க 3000ல ஜாயின் பண்ணிக்கலாம்.
ரீசெல்லிங் பண்றோம்.
உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டிவா நாங்க இருப்போம். என்ன டெமோ காமிக்கினாலும், என்ன எக்ஸ்பிளைன் பண்ணாலும் கூடயே இருந்து நாங்கள் கைட் பண்ணுவோம். அது மட்டும் இல்லாமல் மார்னிங் 11 to 12 ஒரு கிளாஸ் வைக்கிறோம், ட்ரைனிங் செக்ஷன் இருக்கும்.
ஓகே okay ma'am.
அதை விட early morning 5 to 6 meditation class பண்ணுறோம்.
Okay
ஈவினிங் வந்து 7 to 8 வந்து டிஸ்ட்ரிபியூட்டருக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறோம்.
சரி,
ஃபுல் அண்ட் ஃபுல் எங்களை ஃபாலோ பண்ணிக்கிட்டே நான் இருக்கலாம் சார் அவங்க.
கண்டிப்பா மேம். ஓகே, நிறைய பேர் கால் பண்ணி பேசுங்க.
Okay sir, thank you sir.
Thank
என்னோட நேம் தேவிங் சார்.
தேவி, என்ன உங்க பிராண்ட் பேர் மேம்?
சார், எங்களுக்கு வந்து கிரேஸ் ஹாஸ்பிட்டாலிட்டி சொல்யூஷன். நாங்கள் கரூர்லேருந்து வரோம்.
ஓகே, கரூர்.
நாங்கள் சார், நாங்கள் வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் கரூரில் வச்சிருக்கோம்.
சரி மேம்.
சார், மோர் தென் நாங்கள் மூணு வெர்டிகல்ஸாக பண்ணிட்டு இருக்கோம் சார். என்னன்னா, எங்களோட பிராண்ட் வந்து த்ரீ வெர்டிகல்ஸ் வந்து, ஒன்று வந்து கிரேஸ் அம்யூனிட்டிஸ், இன்னொன்று வந்து கிளின்ஸ்லி, இன்னொன்று வந்து வாவ்லினன்.
ஓகே, சரி
ஸோ கிரேஸ் அம்யூனிட்டிஸ் அப்படின்னா கெஸ்ட் அம்யூனிட்டிஸ் ப்ராடக்ட்ஸ் வந்து நாங்கள் hotels, hospitals all over South India கொடுத்துட்டு இருக்கோம்.
சரி, ஓகே.
அதே மாதிரி கிளீனிங் கெமிக்கல்ஸும் வந்து நாங்கள் எல்லா பக்கமும் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம் சார். டிஸ்ட்ரிபியூஷன்ஷிப் எல்லா ஏரியாஸ்க்கும் கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி linens, bed linens, bath linens, mattress, curtains, personal mattress, so எல்லாமே நாங்கள் ஒன் பாயிண்ட் தான் கரூர் வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சு ரன் பண்ணிட்டு இருக்கோம் சார்.
சரி மேம், நம்ம சேனல் பார்க்குற பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லாருமே பிசினஸ் பண்றவங்க தான், பிசினஸ் பீப்பிள்ஸ் தான். தொழில் வாய்ப்பு எது இருக்கா மக்களுக்கு?
சார், ஆமாம் சார், நாங்கள் வந்து எல்லா ஏரியாஸ்க்கும் வந்து Distribution கொடுத்துட்டு இருக்கோம். கெமிக்கல்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ ரீசெலர்ஸும் நாங்கள் அம்யூனிட்டிஸ் வந்து நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம்.
சரி, ஓகே.
ஸோ அந்த மாதிரி யார் வந்து வில்லிங்காக வந்தாலும் நம்ம டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ்க்கு நம்ம பண்ணிட்டு நம்ம வந்து பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்கலாம் சார்.
இன்வெஸ்ட்மெண்ட் எவ்வளோ மேம்?
சார், இன்வெஸ்ட்மெண்ட் ஏரியாஸ் பொறுத்து சார்.
சரி,
ஸோ அது வந்து மேனேஜ்மெண்ட்ல தான் டிசைட் பண்ணுவாங்க. ஸோ பெரிய ஏரியாஸ்லாம் அதுக்கு தகுந்த மாதிரி நமக்கு வால்யூம் இருக்கும்.
கண்டிப்பா.
ஸோ சின்ன ஏரியாஸ்லாம் அங்கே என்ன ஹோட்டல்ஸ், ஹாஸ்பிட்டல்ஸ் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி பண்ணி கொடுப்பாங்க சார்.
மக்களே, மேம் வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு தொழில் வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து இந்த பிஸ்னஸ்ல ஆர்வம் இருக்குன்னா மறக்காம நம்பர் இப்போ ஸ்டோரிங் வந்துட்டு இருக்கோம் உங்களுக்கு, நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். Thank you ma'am. Thank you.
Thank you sir, thanks.
Shifana.
Shifana. சரி, ஓகே. உங்க பிராண்ட் பேர் என்ன?
Pickle world.
Pickle world.
ஆமா.
என்ன பிக்கிள்னா என்ன? நார்மல் பிக்கிளா எப்படி?
நார்மல் பிக்கிளே கிடையாதுண்ணா, எல்லாமே நான்வெஜ்.
நான்வெஜ்ஜா?
ஆமா ஆமா ஆமா.
பிக்கிள் நான்வெஜ்ஜா? என்ன சொல்றீங்க? என்னென்ன நான்வெஜ் என்னென்ன வச்சிருப்பீங்க?
Chicken, mutton, fish, dry fish, prawn எல்லாமே இருக்கு.
எல்லாமே இருக்கு. சரி, இது என்ன மேம்?
இது 300 grams mutton pickle.
Mutton pickle.
ஆமா. இது சிக்கன்.
சரி, சிக்கன்.
சிக்கன் ரொம்ப ஃபேமஸா ஓடும்.
சரி, சிக்கன் அதிகமாக வரும்.
சிக்கன் அதிகமா.
ப்ரான் சொன்னீங்க.
ப்ரான் வந்து ப்ரான் பிடிச்சவங்க எல்லாரும் வாங்கிப்பாங்க.
அப்படியா?
முக்காவாசி பேச்சுலர்ஸ் வாங்கி க்ளீன் பண்ணி செய்ய சோம்பேறிப்படுற எல்லாருமே இது வாங்கிப்பாங்க.
ஓகே, வாங்கிக்குவாங்க.
நல்லா பெரிய பெரிய பீஸாவே இருக்கும் உள்ள.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் வந்து இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாம் இப்போ பெரும்பாலும் பிஸ்னஸ் பண்ணுறோம், தொழில் பண்ணுறவங்க தான்.
ஓகே ஓகே.
அப்படி இருக்கும்போது நீங்கள் யாரும் கால் பண்ணி எனக்கு நான் ஒரு டீலர் எடுக்க, டிஸ்ட்ரிபியூட்டர் எடுக்க போகிறேன், ஒரு டிஸ்ட்ரிக்ட் எடுக்க போகிறேன், ஒரு எனக்கு ஒரு சூப்பர் ஸ்டாக்கிஸ்ட் மாதிரி வேணும் அப்படி கேட்டாலும் கொடுப்பீங்களா?
ம் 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 ஓகே. கண்டிப்பா. இப்போ அவங்க நம்ம கிட்ட கேக்குறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் மார்ஜின் வச்சு கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுத்துடலாம்.
சரி, Okay ma'am.
ஹோல்சேல் ரேட்ல கொடுக்கலாம். நிறைய பேர் ஹோட்டல்ஸ்ல கேட்பாங்கண்ணா, ஒரே ஒரு ஸ்பூன் தொக்கு வைக்கிறது கேட்பாங்க. வெரைட்டி ரைஸ் மாதிரி மிக்ஸ் பண்ணி கேட்க இங்கே நிறைய பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ல கேட்டாங்க.
இருக்காங்க.
அந்த மாதிரி கேட்பாங்க. கல்யாண ஆர்டர்ஸ் நிறைய வரும்.
ஓகே, பிக்கல் வேர்ல்டு நீங்கள் வந்து ஒரு டீலர் டிஸ்ட்ரிபியூட்டராக நினைச்சீங்கன்னா உங்களுடைய லொக்கேஷன் எங்கே மேம் இருக்கும்?
கே நகர்னா திருச்சி தான்.
திருச்சி தான். திருச்சியில் தான் இருக்காங்க மேம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ நீங்கள் வந்து ஒரு டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் இருக்க நினைச்சீங்க அப்படின்னா மறக்காம மேம் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லை பர்சனலாக உங்கள் வீட்டுக்கு தேவைன்னாலும் அனுப்பிப்பீங்களா?
கண்டிப்பா.
கொரியர் சார்ஜ் அவங்களுக்கு தான், உங்களுக்கு தான், உங்களுக்கு தான்.
எங்க இதுதான், எங்க இதுதான் ஃப்ரீ தான்.
கொரியர் ஃப்ரீ தான். சரி, ஓகே. மறக்காம கால் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம்.
திருச்சிக்குள்ள கம்ப்ளீட்டா கொரியர் ஃப்ரீ. தமிழ்நாடுக்குள்ள 40 ரூபாய் மட்டும் ஆகும், அவ்வளவுதான்.
கண்டிப்பாக நம்பர் கொடுத்துருக்க, வேலை கொடுத்துருக்கோம். மக்கள் கால் பண்ணாங்க, கண்டிப்பாக பேசுகிறேன் நான்.
கண்டிப்பா.
Thank you, thank you, thank you.
Thank you so much.
எனக்கு டவுட் சார், ரொம்ப நேரமாக தண்ணி ஊற்றிக்கிட்டே இருக்கு,
இது வந்து ஒரு டெமான்ஸ்ட்ரேஷனுக்காக வச்சிருக்கோம் சார்.
அப்படியா?
இது ஒரு இன்னோவேட்டிவ் ப்ராடக்ட்.
அப்படியா?
சூப்பர் பவர் சொல்யூஷனோட பி சாஃப்ட்டுங்கிறது.
Okay okay
சாதாரணமாக நம்ம வந்து ட்ரிங்கிங்க்கு ஆர்ஓ பயன்படுத்துகிறோம் சார், ஃபில்ட்ரேஷன்லாம் யூஸ் பண்ணுறோம்.
okay sir. Okay
ஆனால் இப்போ போரில் வந்து எல்லா இடங்கள்லையுமே சுண்ணாம்பு அதிகமாயிடுச்சு.
okay okay okay.
அது மாதிரி இருந்தாலே முடி கொட்டுறது, பாத்ரூம் எல்லாம் வெள்ளையா படிகிறது, ஸ்கேல் ஆகிறது, வாஷிங் மிஷின்லாம் துவைச்சா சோப்பு வராமல் இருக்குது, பாத்ரூம் எல்லாம் அடைச்சிக்குது, பைப் அடைச்சிக்குது, குளிச்சா அரிக்குது.
சரி.
அந்த மாதிரி இடங்களுக்கு இதை போடும்போது இது வந்து போர்லேருந்து டேங்க் போகிற இடத்துல மாட்டிட்டோம்னா இந்த சுண்ணாம்பு எல்லாமே நமக்கு ஃபில்டர் ஆகிட்டு சாஃப்ட் தண்ணியாக வந்துடும்.
ஓகே.
இப்போ மற்றதுலலாம் சாஃப்ட்னர் இருக்கும், இதுக்கு என்ன வித்தியாசம்னா இது வந்து ரெக்கரிங் எக்ஸ்பென்சஸ், எதுவும் செலவு பண்ண தேவையில்லை.
சரி, ஓகே.
ஒன்ஸ் ஒரு தடவை ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நமக்கு பர்மனன்ட் சொல்யூஷன்.
சரி.
இதை வந்து ஃபர்ஸ்ட் ஜம்போ ஃபில்டர்னு வைக்கிறோம் சார்.
ஓகே
இது மண், அழுக்கு, தூசி எல்லாமே இதில் ஃபில்டர் ஆகிடும்.
ஓகே
இது வந்து பி சாஃப்ட்னு எலக்ட்ரோலைசிஸ் டெக்னாலஜி.
ஓகே.
இது வழியாக இப்படி தண்ணி பாஸ் ஆகும்போது உள்ள வந்து நாங்கள் வந்து ஒரு டைட்டானியம் ராடுன்னு வச்சிருப்போம் சார்.
உள்ள இது
இது வந்து டைட்டானியம் சார். இதில் வந்து இரிடியம், லித்தியம் கோட்டிங் கொடுத்துருப்போம்.
ஓகே
இது வந்து எஸ்எஸ் மெட்டீரியல். இதை இப்படி ஐசோலேட் பண்ணி இங்கே வச்சிடறோம்.
ஓகே
தண்ணி போர் போடும்போது இப்படி தண்ணி இங்கேருந்து வரும்போது பவர் சப்ளை ஆன் ஆகிடும்.
ஓகே.
இந்த டிசி வோல்ட் வரும்போது எலக்ட்ரோஸ்டாட்டிக் அட்ராக்ஷன்ல இந்த பெரிய மாலிகுல்ஸ், இந்த சுண்ணாம்பு எதெல்லாம் படியுதோ அது எல்லாம் இதில் இழுத்துருது.
சரி சார், சூப்பர் சார்.
அதுக்கப்புறம் இங்கே போகும்.
ஓகே.
இது வந்து மேக்னெட் வாட்டராக கன்வெர்ட் ஆகி நானோ பார்ட்டிகல்ஸாக டேங்க் போயிடும்.
கன்வெர்ட் ஆகி ஸோ
ஸோ இந்த டேங்க்லேருந்து வர்ற தண்ணியை நம்ம பயன்படுத்தும் போது இந்த தொந்தரவுகள்லாம் முடி கொட்டுறது, ஸ்கேல் ஆகிறது, பைப்பில் அடைக்கிறது அதெல்லாம் இருக்காது.
கண்டிப்பாக.
இது ஆர்ஓலாம் யூஸ் பண்ணும்போது அடிக்கடி ஆர்ஓவில் கம்ப்ளைண்ட் எல்லாம் வராது.
Okay okay, super sir.
நாங்கள் வேரண்டியே 5 இயர்ஸ் கொடுக்குறோம்.
Okay
manufacturing Trichy தான். மற்ற எல்லா இடங்களுக்கும் நம்ம டிஸ்ட்ரிபியூட்டர், டீலர்ஸ் எல்லாம் இருக்கிறாங்க.
okay sir.
இது போட்டவங்க எல்லாருமே திருப்தியாக இருக்கிறாங்க.
சரி, ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. Super sir. Sir, நீங்கள் நம்ம பிஸ்னஸ் வாய்ப்பு தான் இருக்கா, தொழில் வாய்ப்பு, டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் கான்செப்ட்ல போதும்.
ஆமாம், டீலர்லாம் கொடுத்துட்டு இருக்கோம். மற்ற இடங்கள்ல திருச்சியை பொறுத்த வரைக்கும் நாங்கள் டேரெக்டாக கம்பெனிலேருந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே
மற்ற இடங்கள்ல எல்லாம் டீலர், டிஸ்ட்ரிபியூட்டர்லாம் நிறைய தேவைப்படுறாங்க, கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
சிலர் வாங்கி பயன்படுத்துறாங்க, சிலர் நிறைய சில இடங்கள்ல டீலர்ஸ் இருக்காங்க. இன்னும் நிறைய டீலர்ஸ் தேவை.
கண்டிப்பா நல்ல வாய்ப்பு இது. ஏன்னா நீங்க எல்லார் வீட்லயும் வந்து இந்த உப்பு தண்ணி, இந்த சுண்ணாம்பு பிரச்சனை இருக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது இதை நீங்க வந்து ஒரு டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் எடுத்து பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு பிசினஸ் கிடைக்க போகுது உங்களுக்கு.
ம்,
மறக்காம உங்க ஓன் யூஸுக்கும் நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம், அப்படிதானே சார்?
கண்டிப்பா.
பிசினஸ் வாய்ப்பு தேவைப்படுறவங்க சார் நம்பர் பில்ல கொடுத்து கால் பண்ணி நீங்க பேசிக்கலாம்.
ஆமாம், எங்கள் நம்பர் வந்து 7845451527.
ஓகே சார், ரொம்ப நன்றி, thank you.
Thank you.
நீங்க எல்லாருமே கார் வச்சிருக்கோம் நம்ம வீட்டுல. கார் அப்படிங்கும்போது அது வந்து ஒரு 5 லட்சம் 10 லட்சம் கோடிக்கணக்கில் வாங்குறோம். அது என்னதுன்னு பாத்தீங்கன்னா எலி தொல்லைனால அந்த காரே வீணா போயிடுது. எலி கடிச்சு கடிச்சு பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு எல்லாம் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருப்பீங்க.
இது வந்து எலிக்கு கார்ல வைக்கிறது சார். இது மாதிரி 2 பீஸ் வரும்.
எலிக்கு கார்ல வைக்கிறது அப்படியா?
இது வரல வந்து மூலிகை இருக்கும், நாகதாளி, வசம்பு, பச்சை கற்பூரம், கருநொச்சின்ட்டு.
சரி, ஓகே ஓகே ஓகே
இந்த கவரை கிழிச்சிட்டு கார் பேனட்ல பேட்டரி வயர் கிட்ட ஒண்ணு கட்டி விட்டுருங்க, ரன்னிங்ல கீழே விழாம இருக்க. இன்னொன்னு பின்னாடி வச்சிருங்க.
okay okay okay.
5 மாசத்துக்கு எலி பக்கமே வராது வராது.
எலி கிட்டே வராது. சரி,
இது வந்து ஹெர்பல் தான், நம்ம ஸ்மெல் பண்ணலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை.
நமக்கு வந்து அதாவது அதான் கேட்க வந்தேன்னா, நீங்க வந்து நம்ம ஸ்ப்ரே அடிச்சா கூட நம்ம உள்ள உட்காரக்கூடாதுன்னு சொல்றாங்க. காருக்குள்ள சின்ன குழந்தைங்களை எஃபெக்ட் பண்ணுங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது ஏதாவது சைடு எஃபெக்ட்லாம் இருக்கா?
இதுல எந்த சைடு எஃபெக்ட்டும் கிடையாது சார். மூலிகை தான் இது. இதனால எந்த பாதிப்பும் கிடையாது.
அப்படியா? இப்போ நிறைய மக்கள் அதில் பிசினஸ் பண்ண ஆர்வமா இருப்பாங்க.
ஓகே,
அந்த மாதிரி கால் பண்ணாங்க அப்படின்னா உங்களால ஒரு தொழில் வாய்ப்புகள் கொடுக்க முடியுமா?
கண்டிப்பா கொடுக்க முடியும் சார்.
எந்த மாதிரி தொழில் வாய்ப்பு?
அவங்களே எடுத்து பண்ணலாம். அதுக்கு ஹோல்சேல்ல தருவோம் உங்களுக்கு.
அப்படியா? அதாவது பார்த்தீங்கன்னா உங்க நம்பர் வந்து நம்ம வீடியோல கொடுத்தாச்சு.
சரி சரி சார்.
மக்கள் இப்போ கால் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, நம்ம Expo பார்த்துட்டு இருக்க மக்கள். அப்படி இருக்கும்போது நீங்க வந்து கால் பண்ணாங்கன்னா பர்சனல் யூஸுக்கு அனுப்புவீங்க.
ஓகே,
ஓகே, தொழில் பண்றது மக்கள் யாரும் கால் பண்ணாங்கன்னா கண்டிப்பா மறக்காம அவங்களுக்கு உதவி ஹெல்ப் பண்ணுங்க.
கண்டிப்பா பண்றோம் சார்.
ஓகேங்களா? சரிங்களா?
கண்டிப்பா பண்றோம்.
ரொம்ப நன்றி sir. Thank you, thank you, thank you.
Okay sir, thanks.
டாட்டால வந்து சோலார் பேனல் வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க. சோலார் பேனல்னாலே மக்களுக்கு அதிக டிமாண்ட் இருக்கு. டாடா அதுவும் கம்பெனி பிராண்ட் வேற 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 லெவல்ல இருக்கு. எப்படி சார் சொல்லுங்க சார், எப்படி பேனல் எப்படி இருக்கும்?
சார் பேனல் வந்து இது bifacial panel sir.
Okay,
580 watts panel. இது பார்த்தீங்கன்னா பேக் சைட்லேயும் இதே மாதிரியே இருக்கும்.
சரிங்க சார். ஓகே,
பேக் சைட்லேருந்து நம்ம வர்றது ரிஃப்ளெக்ஷனில் பின்னாடி பக்கம் இதே இருக்கும் மாதிரி இருக்கும்.
இப்போ பின்னாடி பார்க்கும்போது இதே மாதிரி இருக்கும். ஓகே ஓகே ஓகே,
இது வந்து ரிஃப்ளெக்ஷன்லேயும் வந்து ஜென்ரேட் ஆகும் சார். இது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவாட்டுக்கு போடுறோம் அப்படின்னா மேக்ஸிமம் ஒரு 5 யூனிட் தான் ஜென்ரேட் ஆகும்னு பார்த்தா, இப்போ இது பைபேசியல்னால ஒரு 6 யூனிட் 7 யூனிட் வரைக்கும் நமக்கு.
சரி, ஓகே சார். ஓகே, யூனிட் அதிகமாக அதிகமாக இதோட சைஸ் அதிகமாகுமா?
இல்லை, அப்படி இல்லை, இதுதான் சைஸு.
எல்லாத்துக்கும் தான்.
இதே எல்லாத்துக்கும் இதே தான்.
ஏதாவது வீடு எவ்வளோ பெருசாக இருந்தாலும் சரி, சின்னதாக இருந்தாலும் சரி, ஒரே சைஸ் தான்.
சின்ன வந்து இதே சைஸ் தான், ஒரே சைஸ் தான், ஒரே சைஸ்
ஓகே ஓகே, சூப்பர் super. சரி சார், இப்போ இதில் ஏதோ பிஸ்னஸ் வாய்ப்பு வச்சிருக்கீங்களா? டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் கான்செப்ட்ல நீங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கீங்களா?
தான். கொடுக்க ரெடியாக இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி மக்கள் நிறைய சேனல் பார்க்குறாங்க. ஸோ அந்த மாதிரி கால் பண்ணாங்க அப்படின்னா இந்த பிராண்ட்ல இப்போ டாட்டால இந்த சோலார் பேனல் அவங்க எடுத்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கான்செப்ட்ல பண்ண முடியுமா?
ஓகே சார், ஓகே, பண்ணலாம் சார்.
அதுக்கு என்ன ப்ரொசீஜர் சார்?
அதுக்கு வந்து நம்ம அவங்க வந்து அவங்க ஃபோன் நம்பர்லாம் நம்ம கலெக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பேசிட்டு அவங்களுக்கு என்ன மாதிரி ரெக்குயர்மெண்ட் இருக்குது அப்படின்ற அந்த இபியோடைய சர்வீஸ் நம்பர்லாம் வாங்கி எவ்வளோ யூனிட் நமக்கு ஓடுதுன்றதை அதை ஆவரேஜ் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கு இவ்வளோ கிலோவாட்டுன்னு நம்ம கொடுக்கலாம் சார்.
ஓகே, கண்டிப்பா. சரிங்க சார், கண்டிப்பா சார். நிறைய மக்கள் பார்ப்பாங்க, நிறைய business people கால் பண்ணுவாங்க, நிறைய பேசுங்க.
Okay okay sir,
மக்களை இந்த வாய்ப்பை யூஸ் பண்ணீங்க. ரொம்ப நன்றி sir. Thank you.
okay, thank you sir, thank you.
நல்லா இருக்கு.
உங்க பேரு?
என் பேர் ஜோசப்ண்ணே.
ஜோசப். என்ன மாப்பா இது?
மாப்புண்ணே.
என்ன டிஃப்ரெண்டா இருக்கு? எப்படி இது?
இது வந்து நீங்கள் வீடை கூட்டாமலே யூஸ் பண்ணுறது, பெருக்கவே வேணாம்.
கூட்டாமல் வேணா, பெருக்கே வேணாம். ஓகே ஓகே, எப்படி செஞ்சு காட்டுங்களேன்.
இந்த ஸ்பாஞ்சை தொட்டு பாருங்களேன், கல்லாட்டம் இருக்கா?
ஆமா ஆமா, கல் மாதிரி.
இந்த மேலே இருக்க பிளாஸ்டிக் கவரை பிடிச்சிட்டு ஒரு 15 நிமிஷம் தண்ணியில் உரிச்சா இது மாதிரி சாஃப்டாக மாறிடும், ஸ்பாஞ்சு மாதிரி ஆயிடும்.
ம், சாஃப்ட் ஆயிரும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கல்லு மாதிரி இருந்து சாஃப்ட் மாதிரி ஆயிரும், பஞ்சு மாதிரி ஆயிரும். ஓகே, என்ன பண்ண அடுத்து என்ன பண்றது?
நீங்கள் யூஸ் பண்ணுற முன்னாடி சர்ஃபெக்சலில் லிக்விடாக ஆட் பண்ணிட்டு இதை ஒரு ஆட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு 10க்கு 15 ஆள் ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக கிளீன் பண்ணலாம்.
சரி, ஓகே.
பக்கெட்டை கேரி பண்ணணும் அவசியம் இல்லை.
ம்,
இதை எங்கே வச்சு ஃப்ரண்ட்டில் தர்றீங்களோ வாட்டர் ரெசிஸ்ட் பண்ணும்.
சரி, ஓகே
பேக்கில் தான் அதே தண்ணியை அப்சர்வ் பண்ணிக்கும்.
ஓகே
இப்படி ஃப்ரண்ட் அண்ட் பேக் தான் வீடு ஃபுல்லாக ஆள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கலாம். எடுத்துகிட்டு போகும்போது அது தண்ணி சொட்டு சொட்டுன்னு வடியாது.
ஓகே.
கையில் போட்டு புளியணும்னு அவசியம் இல்லை.
ம்,
லிவர் கொடுத்துருப்பாங்க, லிவர் எங்கே புளியறீங்களோ தண்ணியெல்லாம் எடுத்து கொடுக்கும்.
ஓகே Super super.
இது மாதிரி மணல் டஸ்ட்டு பெட்ரோட பாப்பா கொஞ்சம் வந்து பாப்பா. இது மாதிரி மணல் டஸ்ட்டு பெட்ரோட ஏறலாம் இருந்துச்சுன்னா வீடை கூட்டி விட்டுமா போட்டுட்டு இருப்பீங்களா?
ஆமாம்.
இப்போல்லாம் அப்படி பண்ண தேவையில்ல. வச்சு பேக்கில் மூவ் பண்ணும்போது வீடை கூட்டின மாதிரி இருக்கும், தொடச்ச மாதிரி இருக்கும், கண்ணு தெரியாத பைன் டஸ்ட்லாம் எடுத்துட்டு வந்த மாதிரி இருக்கும்.
ஓகே ஓகே. அதாவது போட்டு வேணாம், ஒன்றும் வேணாம், அப்படியே போட்டு ஒழிச்சு போயிட்டே இருக்கலாம்.
இதையும் தட்டி தொடச்சி போயிடும்.
ஒரே வேலை தான்
இதையும் தட்டி ஒன்றுன்னு அவசியம் இல்லை. எங்கே தண்ணி இருக்கோ டிப் பண்ணி ஸ்க்யூஸ் பண்ணும்போது அது பக்கெட்டோட போயிடும்.
போயிடும் ஃபஸ்ட்டு. ஓகே பண்ணு. ஓகே
இதில் இதை சின்ன வேணா சின்ன பண்ணிட்டு கிச்சனில் இருக்க என்ன புஸ்கிற பாத்ரூம் புகிற புகிற பீரோல், dining table, car glass, window glass முதல் கொண்டு கிளம்பலாம்.
சரி, ஓகே பண்ணு.
நீங்கள் நார்மல் ஸ்பாஞ்சில் ஆசிடோ லிக்விடோ ஊற்றும் போது உருகிரும் பொசுகிரும் டேமேஜ் ஆயிரும். இதில் நீங்கள் ஆசிடே யூஸ் பண்ணாலும் இல்லை, இது பெட்ரோல்.
இது ஆசிட், அது பெட்ரோல். ஓகே.
நீங்கள் ஆசிடே யூஸ் பண்ணாலும் உருகவோ பொசுங்கவோ டேமேஜ் ஆகாது. இது மார்பிள் மொசைக் கிரானைட் டைல்ஸ்னா 6 to 7 size பண்ணிக்கலாம். சிமெண்ட் தரேன்னா 4 to 5 size பண்ணிக்கலாம். மாப்புக்கு 3 வருஷம் கேரண்டி.
எரிய விட்றீங்க, ஒன்றும் ஆகாதா?
இது ஒன்றும் ஆகாது, பொசுங்கி போகாது,
பொசுங்கி போகாது. அப்படியா? சரி சரி, ஓகே
டேமேஜ் ஆகாது.
Okay super. என்ன ரேட் வருது இது?
இது மார்க்கெட் ரேட்டு 899. இங்கே டிஸ்கவுண்ட்ஸ்னால 699 ரூபா.
ஓகே, 699 ரூபா. அதான் மக்கள் வீடியோ பார்த்துட்டு கால் பண்ணுவாங்க, அதே ரேட்டு தான் சொல்லுவீங்க.
அதே ரேட்டு தான்.
சார் அப்படி கொரியர்லாம் எப்படி நீங்கள் பண்ணுவீங்களா அவங்க?
இது நீங்கள் முன்னாடியே ஜிபே பண்ணிட்டீங்கன்னா free delivery, cash on delivery கிடையாது.
Okay வேற
இது மாதிரி ஏதாச்சும் ட்ராப் ஆயிடுச்சுன்னா நம்மள குழந்தைங்களோ எவ்வளோ பால் டீ, சாம்பார் சட்னி, மோர் ரசம் கொதிக்கிற எண்ணெயெல்லாம் இருந்தால் கருத்து வச்சுட்டு உடச்சிட்டு இருப்பீங்க.
ஓகே. ஆமாம்.
அந்த பிசினஸுக்கார அப்படி தான் இருக்கும்.
ஓகே
இந்த மாப்பை ஃபுல்லாக ட்ரை பண்ணிட்டு இதை எந்த இடத்துல வச்சு எடுக்கிறீங்களோ அப்சர்வ் பண்ணிக்கும்.
ஓகே.
நீ வச்சு நீங்களே பின்னாடி இழுங்க. ஒத்த விரல்ல பேக்கில் இழுத்துக்கிட்டாலே போதும் சுத்தமாக.
தண்ணி இழுத்துக்குவோம், முன்னாடி கூடாது.
ஆமாம், பின்னாடி மட்டும் இழுங்க, பின்னாடி மட்டும் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும்.
ஓகே ஓகே. ம், அவ்வளோதான். சரி, okay bro. Super super super. இது ரேட் எதுவும் குறைக்க வாய்ப்பு இருக்கா?
நீங்கள் இது வந்து கடையில் வந்து 599, இங்கே ஸ்டால்னால 699.
ம் ஓகே. 599 100 ரூபா அதிகமாக அது.
இது வந்து ஸ்டால்னால
ம், ஓகே ஓகே, சூப்பர். சரி, இப்போ இது வந்து நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து எல்லாருமே வந்து பிஸ்னஸ் பண்ணுறவங்க தான். ஸோ அவங்க கால் பண்ணாங்கன்னா Franchise concept, Dealership, distributor concept இதுக்கு வாய்ப்பு இருக்கா?
கொடுப்போம்.
நீங்கள் மேனுஃபேக்சராக எப்படி இருக்குது?
மேனுஃபேக்சர்
மேனுஃபேக்சர் தானே. இப்போ அந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா அவங்க எடுத்து சேல் பண்ண முடியுமான்னு கேட்குறேன்.
சேல் பண்ணிக்கலாம்.
அப்படிப்பட்ட மக்கள் கால் பண்ணலாம். ஓகே ஓகே இந்த டீலர் டிஸ்ட்ரிபியூட்டர் தேவைப்படுறவங்க, வீட்டு தேவைக்கு தேவைப்படுறவங்க மறக்காம நம்பர் வீடியோ கொடுத்து கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். Thank you thank you thank you.